முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் simmam. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் sani bhagavan கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி கடினமான வாழ்க்கையில் மிக கடினமான பகுதியான இந்த நேரத்தில் குருவுடைய ஆதரவு, அதுதான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம். மழை வந்தபோது குடை ஒன்று உண்டு, இருள் வந்தபோது விளக்கொன்று உண்டு, பகை வந்தபோது துணை ஒன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு. அப்படி கடவுள் எப்போ ஒருத்தனுக்கு அடிக்கடி கஷ்டத்தை கொடுக்குறாரோ அவரே மனித ரூபத்தில் யாராவது ஒருத்தனை அனுப்புவார். நம்ம கஷ்டத்தை அவன் ஏதோ ஒரு அளவில் சரி பண்ணுவான். அவன் நண்பனாக இருக்கலாம், சகோதர சகோதரியாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிற மேனேஜராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், இல்லை ஆளே தெரியாதவனாக கூட இருக்கலாம். திடீர்னு நம்ம வாழ்க்கையில் வருவான், நமக்கு ஏதோ ஒரு சின்ன நல்லதை பண்ணி பெரிய விளைவை ஏற்படுத்திட்டு மறைஞ்சு போயிடுவான். இது கடவுள் செய்யக்கூடிய சித்து வேலை அப்படிங்கிறது உண்மை. அடிக்கடி நமக்கு கஷ்டம் வருது, அடிக்கடி நமக்கு வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துக்கங்கள் தொண்டையை அடைக்குதே, அடிக்கடி நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் வருதே, நமக்கு நல்ல வாழ்க்கையே வராதா அப்படிங்கிற கேள்வி எழாத லட்சக்கணக்கான மக்கள் இருக்கவே முடியாது. அதெல்லாம் இருந்தும் கூட எந்த நம்பிக்கையில் வாழ்க்கை அப்படிங்கிறது நகருது அப்படின்னா இறைவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை தான்.